தஞ்சாவூர் ஃபேமஸ் சூப்பரான இந்த தேங்காய் திரட்டுப்பால் ரெசிபி. சிம்பிளான மூணு நாலு இன்க்ரீடியன்ஸ் வச்சு அல்டிமேட்டான ஒரு ஸ்வீட்டு, எல்லா ஃபங்க்ஷன்லேயும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பீஸ் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போது முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம், பவுடர் பண்ண வெல்லம். அது கூடவே ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு கல் உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பேனை ஹீட் பண்ணி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்க தேங்காய், அது கூட முந்திரி சேர்த்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் மிக்சரை இதில் சேர்த்து நல்லா கை விடாமல் ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா இந்த மாதிரி கிண்டணும் அப்படின்னா அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ வறுத்த முந்திரியும் தேங்காயும் இதில் சேர்த்து சர்வ் பண்ணோன்னா சூப்பரான தேங்காய் திரட்டு பால் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.